அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12 ராசிக்கும் அடுத்தடுத்து என்னென்ன பலன்கள் வரப்போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்ருக்கோங்க. அதில் குறிப்பிட்டு நாம் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக ரொம்ப நல்ல பலன்கள் தான் சொல்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு நீங்கள் வரக்கூடிய நாட்களில் பணம் காசு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மேலும் என்னென்ன பலன்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க, குறிப்பாக மகர ராசிக்காரர்களாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? உங்கள் வாழ்க்கையில் இந்த விஷயமெல்லாம் தடையாகவே இருக்கா அப்படின்னு புலம்புறீங்களா? எப்போ பார்த்தாலும் வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனை, கடன் பிரச்சனையாக இருக்குது, நம்ம வீட்டில் எப்போ பாரு எதிர்மறையான விஷயங்களே நடந்துட்டுருக்கு அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா பொறுமை, விடாமுயற்சி மற்றும் லட்சியம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க கடின உழைப்பாளி அப்படின்னே சொல்லலாங்க. தங்களுடைய இலக்குகளை அடைய இவங்க விடாப்புடியாக இருப்பாங்க. சில நேரங்களில் இவர்கள் உணர்ச்சி ரீதியாக ஒதுங்கி கூட இருக்கலாம். ஆனால் இவர்கள் நம்பகமான மற்றும் விசுவாசமான நண்பர்களாகவும் பங்காளிகளாகவும் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்க பொறுமையாக இருப்பாங்க, லட்சியத்தை கடைபிடிப்பாங்க அப்படின்னலாம் பார்த்தோம். சரி, இவர்களுக்கு இனிமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக இருந்தாலும் இவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் இல்லை என்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை எப்பயுமே இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும்னே சொல்லலாம். ஆரோக்கியம் சிறிதளவு பாதித்து உடனுக்குடன் சரியாகும். சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கலாம். அதற்கு என்ற ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் உற்சாகமாக காணப்படுவீங்க. வியாபாரத்தில் நல்ல லாபம் இவர்களுக்கு இருக்கதா செய்யும். கடையை விரிவுபடுத்தவோ அல்லது வேறு இடத்துக்கு மாற்றவோ சாதகமான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறதால பொறுமை அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும் என்கிறதால பிரச்சனை இருக்காது. அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும். சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. மகா விஷ்ணுவை வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகாவிஷ்ணு வழிபாடு இப்போ உங்களுக்கு ரொம்ப நல்லது.
சரி, மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி மேலே வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்துல சனி செவ்வாய் எல்லாம் இருக்கிறதால உங்களுக்கு நல்ல ஒரு நிலையே இருக்குது. மனதில் நிறைவும் நெகிழ்ச்சியும் உண்டாகும். பூர்வீக சொத்தை பிரதிபலிப்பதில் உடன் பிறந்தவர்களோடு நிலவிய சர்ச்சைகள் விலகும். கண், காது, மூக்கு தொடர்பான உபாதைகள் வைத்தியத்தில் உங்களுக்கு சீராகும். பழைய கடன்களை அடைத்து ஆறுதல் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். திருமணம், குழந்தை பேறு, கல்வி செலவு, வீடு கட்டக்கூடிய செலவு, கோவில் பிரார்த்தனை போன்ற சுப செலவுகள்லாம் உண்டாகும். பங்கு சந்தையில் புதிய முதலீடுகள் செய்து முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. பட்ட வேதனைகளும் சோதனைகளும் சாதனைகளாக மாறக்கூடியதாக இருக்குங்க. தந்தையினுடைய ஆலோசனை உங்களுக்கு நல்ல பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிரிந்த தம்பதிகள் கூட கூடி மகிழ்வாங்க. திருமண தடை அகலக்கூடியதாக இருக்கும். அயல்நாட்டு குடியுரிமைக்கு முயன்றவர்களுடைய விருப்பம் கண்டிப்பாக நிறைவேறும். வழக்குகளில் வெற்றி உறுதியாக கிடைக்கும். அரசியல், ஆன்மீகம், கலை என எல்லா துறையினருக்கும் ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பண விஷயத்தில் யாரையும் இப்போ நீங்கள் நம்பாமல் இருக்கிறது தான் நல்லது. யாரையும் நம்ப வேண்டாம். சரி, அதே போல் உங்களுக்கு முத்தாய்ப்பான முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாகவும் இனிமே வரக்கூடிய காலகட்டம் இருக்க போகுதுங்க. அதே போல் இந்த ராசிக்கு சூரியன் புதன் பார்வை இருக்கிறதால வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான பாதை தென்படும்னு சொல்லலாம். ஆன்ம பலம் பெருகக்கூடியதாக இருக்கும். மனதில் திடமான சிந்தனைகள் தோன்றும். புகழ், அந்தஸ்து, கௌரவம், பொன், பொருள், செல்வம், செல்வாக்கு என எல்லா விதமான சாதகமான பலன்களும் நடக்கும். வேற்று இனத்தவருடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். பண வரவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கும். பேச்சை மூலதனமாக கொண்டவங்க தொழிலில் சாதனை படைப்பாங்க. சிலர் தொழிலை ஒரு ஊரில் இருந்து வேறொரு ஊருக்கு மாற்றலாம். அரசாங்க வேலைக்கு அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரும். வீடு, வாகன யோகம் சிறப்பாக அமையும். சிலர் எழுதிய உயில் ஆவணங்களில் திருத்தம் செய்வாங்க. கடன் தொகையை சமாளிக்க தேவையான பொருள் உதவி உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மாணவர்களுக்கு புத்தி கூர்மை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு பொது இடத்துல புகழ் கிடைக்கும். வரலட்சுமி நோன்பு நாட்களில் அதிர்ஷ்ட லக்ஷ்மிகளை வழிபடுறது உங்கள் நல்லது. அதாவது அஷ்டலட்சுமிகளை வழிபட்டால் அதிர்ஷ்டலட்சுமி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான நாட்களாகவே அமையும். இது போல் மேலும் என்னென்ன பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலை காணப்படுங்க. வேலையில் பொறுப்புகள் உங்களுக்கு கூடி வரும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விறுவிறுப்பு ஏற்பட்டு லாபம் கூடும். தொழிலில் மூலதனத்தை அதிகரிக்க ஏற்ற நேரமாக இந்த நேரம் இருக்க போகுது. குடும்பத்தில் இருந்த சிரமங்கள்லாம் நீங்கி பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளில் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கலாம். குடும்பத்திற்காக வங்கி இருப்பை நீங்கள் உயர்த்துவதில் அதிக கவனம் செலுத்தலாம். கலைத்துறையினருக்கு திறமையை வெளிப்படுத்தி பாராட்டுகளை சுமைப்பாங்க. மேலும் உங்களுக்கு எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வர்த்தகங்களில் நிதானமாக இருக்க வேண்டியது நல்லது. திட்டமிட்டு புதிய முதலீடுகள் செய்யலாம். இனி வரக்கூடிய நாட்களில் மகர ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் எதிர்காலத்துக்காக பாடுபட வேண்டிய காலகட்டமாகவும் இருக்கும். பண விஷயத்தில் ரொம்ப நிதானமாக நடந்துக்கிறது நல்லதுங்க. பெரியவர்களுடைய ஆசை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் இப்போது எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு சனி பகவானை வழிபாடு செய்கிறது நல்லது. தினமும் காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாகவே அனைத்தும் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இனிமேல் நீங்கள் பெரிதாக எதுக்கும் பயந்துக்க வேண்டாங்க. உங்களுடைய காலகட்டம் சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கோபம் அதிகமாக வந்தாலும் கூட நிதானமாக உங்களுடைய பேச்சு இருக்கணும். அதுதான் உங்கள் காரிய வெற்றியை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்திலுமே நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாக வேண்டாம். குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் திடீர் சச்சரவுகள் தோன்றலாம். அதற்கு இடம் கொடுக்காம நடந்துக்கிறது நன்மையை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் வேணும். பண விஷயத்தில் கூடுமானவரை அடுத்தவரை நம்புவதை தவிர்க்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணங்கள் செல்லும்போது, வாகனங்களில் செல்லும் போதும் அதிகமான கவனம் வேண்டும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை உருவாகலாம். எச்சரிக்கை உங்களுக்கு அவசியம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க வாடிக்கையாளர்கள்கிட்ட நிதானமாக பேசுறது ரொம்பவே நல்லது. பெண்கள் யோசித்து செய்யக்கூடிய வேலையை சாதகமாக முடிப்பாங்க. கலைத்துறையினருக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். அதே போல் இனி வரக்கூடிய நாட்களில் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சிறு தடங்கல்கள் உண்டாகலாம். அதே போல் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைத்து அலுவலக பணிகளை முடிக்க வேண்டியிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து போகிறது நல்லது. மேலும் பிள்ளைகள் உங்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வரக்கூடிய நாட்களில் சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக உங்களுடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு நடப்பதன் மூலமாக காரிய அனுகூலம் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் அடைய கூடுதலாக நேரம் எடுத்துக்கொண்டு கவனத்தை சிதற விடாமல் படிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் விநாயக பெருமானை வழிபட்டு வாங்க, உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு சாதுரியம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையில எதையுமே மனம் விட்டு பேசுறது தான் இப்போ உங்களுக்கு நல்லது. குடும்பத்தில் அமைதி உண்டாக கோபத்தை குறைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு லாபம் தரல அப்படின்னாலும் வருமானத்தில் உங்களுக்கு குறைவு இருக்காதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய பணியில் மட்டும் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியமெல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய காலகட்டம். அரசியலில் உள்ளவங்க எதிர்பார்த்த உதவி கண்டிப்பாக கிடைக்கும். மாணவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் சிறப்பாக உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி மகர ராசிக்காரர்களுக்கு பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களே இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் பெற போகிறீங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.